ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உனக்கு தேவைப்படும் இடங்களில் நீ அழைக்காமலேயே உன் அருகில் வந்து நான் இருப்பேன். மகனே, மகளே, எதற்கும் நீ கலங்காதே. எத்தகைய சோதனை வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பது நான். நிச்சயம் உன் அருகில் இருப்பேன் என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையுமே நீ செய்து பார். உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில். நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பதே இல்லை. இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்து ஓர் ஆற்றல் உண்டு. உனக்கும் அப்படித்தான். உனக்கென்று ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி நீ பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு அதை உன்னை கொண்டு போய் சேர்க்கும். இது உண்மை. உன்னிடமுள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிடாதே. என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் நீ அச்சம் கொள்ளாதே. உனது உணர்வுகள், எண்ணங்கள், பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிட்டு கொண்டிருக்கின்றதோ அதுதான் நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் நீ இரு. அது நல்லதாகவே இருக்கும். அப்படி நல்லதாக நீ நினைக்கும் போது நடப்பதும் நல்லதாகவே நடக்கும். நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராதல்லவா? போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். அதை நீ புரிந்து கொள். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லட்டும் அவர்கள். சொல்லுபவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். அதை ஏன் நீ காதில் வாங்குகிறாய்? அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதுதான் சில நேரங்களில் உனக்கு பொருத்தமானது. உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றியானது உனக்கே திரும்பி வரும். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். எதற்கும் கவலை கொடாதே. இந்த நிலை கூடிய விரைவாகவே மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். உனது துயர் துடைக்கவே உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி நான் வந்திருக்கின்றேன். நீ இழந்ததை எல்லாம் மீட்டு உன்னிடம் உனக்கு தரப்போகின்றேன். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிந்திருக்கின்றேன். தெரியாமல் செய்த பாவங்களை எல்லாம் நான் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. அது இந்த பிறவியில் எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் நான் கவலைப்படுகின்றேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கின்றேன்.
ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றிக்கொண்டு வருகின்றேன். மனதை நீ தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது. நடக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. இது வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். அப்பா நான் இருக்கின்றேனே, எதற்கும் கலங்காதே. நீ அறியாமல் செய்த பாவத்தை போக்குவதற்காக ஒரு சின்ன பரிகாரத்தை சொல்வதற்காக நான் இன்று வந்தேன். நீ உன்னால் முடிந்த ஏதோ ஒரு அளவிற்காவது 10 பேருக்கு உணவு தானம் கொடு. அவர் வயிறார உணவு மடி அவர்களுக்கு உணவு வழங்கிவிடு. அவர்கள் சொல்லும் ஒரு வார்த்தையே உன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கிவிடும். உன்னுடைய கர்மாக்கள் எல்லாவற்றையுமே போக்கிவிடும். நீ நன்றாக இருப்பாய், நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர், அறியாத ஒருவர் உனக்கு சொல்லும்போது உன் மனதில் ஒரு ஆறுதல் ஏற்படும். உன் மனதில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். உன் மனதில் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு உன் கர்ம வினை எல்லாம் தீர்ந்துவிடும். அறியாமல் செய்த பாவம் அன்றோடு போய்விடும். இதை மட்டும் செய். இது உன்னால் முடியாத காரியமல்ல, நிச்சயம் உன்னால் முடியும். உன் அப்பா உனக்கு முடிந்ததை மட்டும்தான் நான் சொல்வேன். 10 பேருக்காவது உன்னால் உன் கையால் உணவு கொடுத்துவிடு. நிச்சயம் உன் கர்ம பலன்கள் எல்லாமே தீர்ந்துவிடும். செய்வாயா என் தங்கமே? இது உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன். உன் எதிர்காலத்தின் வாழ்க்கைக்காக சொல்கிறேன். எதிர்காலத்தில் நீ நன்றாக வாழ வேண்டுமென்றால் இன்றே நீ புண்ணியத்தை சேர்க்க வேண்டுமல்லவா? உன் கர்மாக்களை கரைத்தால்தான் உன் புண்ணிய கணக்கில் உன் புண்ணியங்கள் சேரும். அதனால் தான் சொல்கிறேன், மறக்காமல் செய்துவிடு என் தங்கமே. உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன் அப்பா உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான் சொல்வேன். மாட்டேன் என்று சொல்லாமல் எப்போது உனக்கு முடிகிறதோ அப்போது நீ செய்துவிடு. நன்றாகவே இருப்பாய். நல்லது நடக்கும்.